இனிப்பான ஒரு விஷயத்தை பற்றி கேட்கலான் இருக்கோம் ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிட்டு நினைக்கிறேன் சுகர் எந்த ஜாதகர்களுக்கு சுகர் நோய் வரும் சார் அது சு இனிப்பான விஷயம் இல்லைங்க எல்லாருக்கும் கஷ்டப்பான விஷயம் ஏன்னா ஒரு ஒரு செய்தி சொல்லும் பொழுது சுகர் நல்லதாக கேட்டாலும் சுகர் கண்டிப்பாக வேணுங்க சுகர் இல்லாமல் நம்ம இங்கே நடமாடவே முடியாது இவங்க இது மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்க வீட்டில் தான் அந்த ஜாதகருக்கோ அல்லது அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ சுகர் கம்ப்ளைண்ட் வருதுங்க எண்பது வயசு இருக்கும் எழுபது வயசு இருக்கும் சுகர் மாத்திரையை போட்டுக்கிட்டு தப்பிச்சுருவாங்க பட் ஒரு சில பேர் சுகரால இறந்தவங்களும் இருக்காங்க ஜாதகத்தில் எந்த இடம் பிரச்சனையா இருந்தா இந்த மாதிரி சுகர் மூலமா இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் சார் சுகருக்கு மருந்து இல்லை கடைசி வரைக்கும் அதை வேணா கண்ட்ரோல வச்சுக்கலாம்னு தான் எல்லா வைத்தியம் முறையும் சொல்லுது அது அலோபதியா இருக்கட்டும் சித்தாவா இருக்கட்டும் எல்லாமே வந்து ஒரு நிமிஷம் சுகர் வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் பயப்படுற மாதிரி இடத்துல இருக்கிறோம் என்ன காரணம்னா இவ்வளவு மாத்திரையில் எடுக்கும் பொழுது சுகருக்காக மாத்திரை எடுக்கும் பொழுது கிட்னியை பாதிக்குது ஏன்னா சுகர் வந்தவங்க எல்லாருக்கும் முதல்ல பாதிக்கப்படுறது கிட்னி தான் பெரும்பாலும் மூணு அட்டாக் வரைக்கும் தாங்குது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க ஆனால் சுகர் அதி எப்படி நீங்கள் சொன்னது போல் நானூறுலாம் இருக்குது நானூறுக்கு மேலே இருக்குது ஐநூறுலாம் இருக்குங்களுக்கு ஃபர்ஸ்ட் அட்டாக்லயே அவங்களுக்கு நீங்கள் சொன்னது போல உயிரிழப்பு சந்திச்சிடுறாங்க இந்த புரோட்டாட்டெலாம் சாப்பிட்றது இல்லைங்க அப்படின்னா அவங்க ரெகுலராக பார்த்தீங்கன்னா இந்த இட்லி தோசை சாப்பிட்றாங்க இட்லி தோசையுமே பிரச்சனை தான் இல்லைங்களா இந்த அதிகப்படியான ரத்தத்தில் கலக்கக்கூடிய சர்க்கரை தான் சக்கரை சத்து இதை நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கணும் அப்படின்னா சிதர்கள் சொன்னது தான் அரை வயிறு சோறு கால் வயிறு காற்று கால் வயிறு இல்லைங்களா வணக்கம் மக்களை வெல்கம் டு ஆன்மீக சோ நம்ம கூட இன்றைய சிறப்பு விருந்தினர் மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு வணக்கம் சார் வணக்கம் ஆன்மீக சார் இனிப்பான ஒரு விஷயத்த பத்தி கேட்கலான் இருக்கோம் தெரிஞ்சிருக்கோம் நினைக்கிறேன் சுகர் எந்த ஜாதகர்களுக்கு சுகர் நோய் வரும் சார் அது சு இனிப்பான விஷயம் இல்லைங்க எல்லாருக்கும் கசப்பான விஷயம் ஏன்னா ஒரு ஒரு செய்தி சொல்லும் பொழுது ஸ்வீட் எடுத்துக்க ஸ்வீட் எடு கொண்டாடு ஸ்வீட் எடு கொண்டாடு எனக்கு என் ஒய்ஃபு கன்சீவாக இருக்கிறா அல்லது எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு இதெல்லாமே வந்து ஒரு நான் பாஸ் ஆகிட்டு டைவர்ஸ் ஆகிறது கூட ஸ்வீட்டு கொடுக்குறாங்க சார் அப்போ அளவுக்கு அவர் இந்த அளவுக்கு இன்னைக்கு இப்போ இருக்க விஷயங்கள் போயிட்டு இருக்கு இல்ல பரவாயில்ல அதுவும் கூட பெட்டர் தானே ஒரு விஷயத்துல லாக் ஆயிட்டாங்க அதில் எடுத்து இப்ப ரிலீஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா அதையும் அவங்க கொண்டாடுறாங்க தப்பு இல்லை இல்லை அது அவரை ஒரு மனநிலை இப்ப ஆனா இப்ப கொடுக்கும் பொழுது என்ன ஆயிடுது அப்படின்னா எனக்கு வேண்டாம் அப்படின்னா அவர் இவர் சந்தோஷத்துல பங்கு இல்லை அவருக்கு சுகர் இருக்கு இல்லைங்களா அப்ப சுகர் நல்லதா கேட்டாலும் சுகர் கண்டிப்பா வேணுங்க சுகர் இல்லாம நம்ம இங்க நடமாடவே முடியாது ஒரு மனிதன் இங்கே ஒரு ஸ்ப்ரிட்டாக ஒருத்தர் ஓடணும் அவன் வேலையாக செய்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சுகர் வேணும் ஆனால் அது அதிகப்படியாகும்பொழுது தான் சிக்கல் அதே மாதிரி ரொம்ப குறைஞ்சிட்டாலும் சொல்கிறாங்க இல்லையா லோ சுகர் ஆகிடுச்சு ஒரு மாதிரி இருந்தாப்புல அப்படியே சரிஞ்சு விழுந்துட்டார் அப்படின்னா ஹை சுகர் ஆகிடுச்சுன்னா படப்படன்னாக ஆகிடுது அப்போ சுகர் வந்து நார்மலாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இப்போ யார் ஜாதகத்திலலாம் சுகர் வரும் அப்படிங்கிற ஜாதக ரீதியாக கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்க வரீங்க அப்போது சுக்கரங்கிற கிரகம் யார் ஜாதகத்தில் பலமாக இருக்குது அல்லது பலம் இழந்துருச்சு அது வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா சுக்கரன் உச்சமாக இருக்குங்க அல்லது சுக்கரன் என் ஜாதத்தில் நீசமாக இருக்குங்க என் ஜாதத்தில் சுக்கர் வந்து ராகுக்கு எதோடு பார்வை பெற்றிருக்குங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க இல்லைங்களா இவங்க இது மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்க வீட்டில் தான் அந்த ஜாதகருக்கோ அல்லது அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ சுகர் கம்ப்ளைண்ட் வருதுங்க ஓகே சார் இப்போ சுகர் வந்து ஒரு சில பேர் கேட்பாங்க நீ சொல்ற இந்த காம்பினேஷனே என் ஜாதகத்துல இருக்கு ஆனா எனக்கு இன்னும் சுகர் வரலையே அப்படின்னு சோ ஸோ கட்டாயமா அவங்களுக்கு சுகர் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குன்னு ஜாதகத்துல நீங்க சொல்ல வரீங்களா இல்லைங்க ஜாதகத்துல அந்த அமைப்புலாம் இருக்கு ஆனா சுகர் வரல அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் அவங்கள வந்து நம்ம வணக்கத்துக்குரியவங்க தான் பரவாயில்ல ஆனால் ஏன்னா எதுனால போய் வரலாம் அவங்க உணவு முறையை கரெக்டாக வச்சுருக்கிறாங்க அவங்க வாழ்வி முறையை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு இன்னொரு விஷயம் இது வந்து மரபுரீதியான சிக்கல் அப்படிங்கிறதுனால அவங்க வீட்டில் வேற யாருக்காவது இது வரைக்கும் வராமல் இருந்திருக்கும் இல்லைங்களா அப்போ அவருக்கு சக்தி தன்மை அதிகமாக இருக்குது அதனால அவருக்கு வரலை அப்படிங்கிறது வரலைங்கிறது சந்தோஷம்தான் ஏன் அதை போய் நம்ம அவங்கள போய் பயமுறுத்தணும் அல்லது தான் சந்தோஷம் அப்படியே மேடும் நிற்கின்னு சொல்லிவிட்டு இன்னொன்று சார் சுகர் வந்து ஒரு சில பேர் சுகர்லேயே வச்சு அவங்க வாழ்க்கையை ஓட்டுவாங்க எண்பது வயசு இருக்கும் எழுபது வயசு இருக்கும் சுகர் மாத்திரையை போட்டுக்கிட்டு தப்பிச்சிருவாங்க பட் ஒரு சில பேர் சுகரால் இறந்தவங்களும் இருக்காங்க என் ஜாதகத்தில் எந்த இடம் பிரச்சனையா இருந்தால் இந்த மாதிரி சுகர் மூலமாக இறக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் சார் இல்லைங்க சுகர் வருவதற்கான வாய்ப்பு சுகர் இருக்கு இது அப்படியே மேடும் பண்ணிக்கோங்க உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக இருங்கன்னு முன்கூட்டியே நம்ம சொல்லலாமே தவிர சுகரால் இறந்துருவார் அப்படின்னு யாருமே சொல்ல இது வரைக்கும் சுகரால் பெருசாக இன்னும் யாருமே இறக்கலை இல்லைங்களா சுகரால் இறக்கிறதுக்கான சுகருக்கு மருந்தே இல்லை கடைசி வரைக்கும் அதை வேணால் கண்ட்ரோலில் வச்சுக்கலான்னு தான் எல்லா வைத்தியம் முறையும் சொல்லுது அது அலோபதியாக இருக்கட்டும் சித்தாவாக இருக்கட்டும் எல்லாமே வந்துன்னா ஒரு நிமிஷம் சுகர் வந்துருச்சு அப்படின்னா எனக்கு சுகர் வந்துச்சு இந்த வைத்தியம் பார்த்து எனக்கு சுகரே அறவே நான் நிப்பாட்டிட்டேன்னு யாருமே சொல்லலை இல்லைங்களா அப்படி ஒன்றும் இல்லவே இல்லை கண்ட்ரோலில் வச்சுக்கத்தான் சொல்கிறாங்க இல்லை என்ன சிக்கல்னால் இருக்க இருக்க மருத்துவம் அதிகமாகிட்டே இருக்கு இல்லைங்களா இப்போ சுகருக்காக இந்த இந்த ஆறு மாதம் ஒரு நாலு மாத்திரை சாப்பிட்றவர் அடுத்த ஆறு மாதம் அடுத்த ஒரு வருஷத்தில் எட்டு மாத்திரை பத்து மாத்திரைனு போயிட்டே இருக்குது பிஃபோர் ஃபுட்டு ஆஃப்டர் ஃபுட்டுன்னு சில மாத்திரை எடுத்துக்கிறாங்க இந்த மாத்திரை சாப்பிட்டா சுகரை கண்ட்ரோல் பண்ணுமா அப்படின்னு மா சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாத்திரை போடுறாங்க சாப்பாட்டுக்கு அப்புறம் ரெண்டு மாத்திரை போடுறாங்க அப்போ மூணு வேலை நாலு மாத்திரை ஒரு நாளைக்கு பன்னெண்டு மாத்திரை பதினஞ்சு மாத்திரை போடுறாங்க இல்லைங்களா இதைத்தான் நம்ம வந்து கொஞ்சம் பயப்படுற மாதிரி இடத்துல இருக்கிறோம் என்ன காரணம்னா இவ்வளோ மாத்திரை எடுக்கும் பொழுது சுகருக்காக மாத்திரை எடுக்கும் பொழுது கிட்னியை பாதிக்குது ஏன்னா சுகர் வந்தவங்க எல்லாருக்கும் முதல்ல பாதிக்கப்படுறது கிட்னி தான் இல்லைங்களா அப்போ இந்த கிட்னி கிட்ட கொண்டு போயிடக்கூடாது அப்படின்றக்காக தான் வந்து எல்லா சுகர் பேஷண்ட்டும் அல்லது சுகருக்கு வைத்தியம் பார்க்குற வைத்தியர்களும் டாக்டர்ஸும் பயப்படுறாங்க ஓகே அப்போ ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சுகரால இறப்பு சாகத விகிதம் ரொம்ப ரொம்ப குறைவு அது வேற பிரச்சனை இருக்கலாம் இப்போ நான் ஒரு ரெண்டு பேரை வாழ்க்கையில பாத்திருக்கேன் சார் சுகர் நானூறுக்கு மேல அந்த பாயிண்ட் போய் அதை அவங்க அலட்சியமா எடுத்துக்கிட்டு ஒருத்தவங்க வந்து கோமா போய் இறந்துட்டாங்க இன்னொருத்தவங்களும் இறந்துட்டாங்க அதுக்கு காரணம் என்னன்னாங்க சில பேர் நீங்க பேச்சு வழக்கிலே கூட கேட்டிருக்கலாம் சில டாக்டர்ஸ் சொல்லி பார்த்துருப்பீங்க சுகர் வந்தவங்களுக்கு பொதுவாக இந்த அட்டாக் வருது இல்லைங்களா இருதய அடைப்பு அட்டாக் வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மூணு அட்டாக் வரைக்கும் தாங்குது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் சுகர் அது எப்படி நீங்கள் சொன்னது போல் நானூறுலாம் இருக்குது நானூறுக்கு மேலே இருக்குது ஐநூறுலாம் இருக்குங்களுக்கு நான் பார்த்த வரைக்கும் அல்லது நம்முடைய வைத்திய நண்பர்கள்லாம் சொல்லி பார்த்த வரைக்குமே என்னன்னா ஃபஸ்ட் அட்டாக்கிலே அவங்களுக்கு நீங்கள் சொன்னது போல உயிரிழப்பு சந்திச்சிட்றாங்க அது அவங்களுக்கே தெரிய சில நேரம் தெரியாமையே போயிடுது அதனால சுகர் நாள் இறந்துட்டான்னு சொல்கிறாங்க சுகர் அவங்க இறக்குறது இல்லை என்னன்னா இந்த சுகர் அதிகமாகும் போது நம்மளுடைய நோய் சக்தி ரொம்ப குறை ரொம்ப லோவாயிடுது அப்போ அவங்களுக்கு ஒரு சின்ன இந்த மாதிரியாக ஒரு எதிர்பாராத ஒரு சடனாக நடக்கக்கூடிய அட்டாக் மாதிரியான பெரிய விஷயங்கள் நடக்கும் பொழுது அவங்களுக்கே தெரியறது இல்லை டப்புன்னு நின்றுது இதைத்தான் நம்ம வந்து இந்த சுகர் மூலமா இருக்கக்கூடிய இந்த பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய பயம் பெரிய ஆபத்து நமக்கு ஒரு பெரிய அச்சத்தை நமக்கு கொடுக்குது அப்போ சுகரை வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்க கண்ட்ரோல்லே வச்சுக்கிறது நல்லது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஓகே சார் உணவு பழக்க முறை மருத்துவ நான் நான் கேட்குறேன் என்ன மாதிரியான உணவு பழக்க முறையை எடுத்துக்கிட்டால் நம்ம வந்து வந்து சுகர்லேருந்து அட்லீஸ்ட் கொஞ்சம் அதாவது இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் சுகர் இருக்கிறவங்களும் சரி இல்லாதவங்களும் இல்லாதவங்க எதுவாக இருந்தாலும் சரிங்க அதிகப்படியான மாவுத்துக்கள் நிறைந்த உணவுகள் தான் நம்ம இருக்கிறோம் நம்ம வந்து சரி விகித உணவுன்னு சொல்கிறாங்க எல்லா சத்தும் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை எல்லாத்திலயுமே சரிவிகித உணவு இருக்கா எல்லா சத்தும் அதில் இருக்கா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குற வரைக்கும் இல்லைங்க எல்லாத்துலேயும் மாவு சத்து அதிகமாக இருக்குது மைதா மாவு அந்த வெள்ளை ஜீனி இது ரெண்டு தான் முக்கியமான இடத்த பிடிச்சிருக்கு இல்லைங்க நான் அந்த புரோட்டாட்டெலாம் நான் சாப்பிட்றது இல்லைங்க அப்படின்னா அவங்க ரெகுலராக பார்த்தீங்கன்னா இந்த இட்லி தோசை சாப்பிட்றாங்க இட்லி தோசையுமே பிரச்சனை தான் அதிகப்படியான இந்த ம ஃப்ரிட்ஜில் வச்ச மாவு ஆட்டி ஆட்டி வச்சு ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ரெண்டு வாரம்லாம் வச்சு வச்சு எடுத்து எடுத்து ஊற்றி சாப்பிட்டே இருக்கிறாங்க இல்லைங்களா இது மாதிரி தொடர்ந்து சாப்பிட்றவங்களும் மாவு சத்து தான் உடம்புல ஏறுது இந்த அதிகப்படியான மாவு சத்து தான் செரிமானமாகாத சர்க்கரையாக மாறுது வெளியே தள்ளுது ஏன்னா நம்ம உடல் வந்து நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்களை மட்டும்தான் எடுத்துக்குது நம்ம நம்ம உள்ளே கொடுக்கூட உணவுலேருந்து அது தேவையில்லாத அதிகப்படியான ஓவர்லோடு ஆகக்கூடிய விஷயத்தை அப்படியே வந்து அது ரிஜெக்ட் பண்ணிடுது இந்த ரிஜெக்ட் பண்ணது எப்படி என்னவா மாறுது அப்படின்னா செரிமானம் ஆகாத சர்க்கரை செரிமானமாகாத இந்த விஷயம் தான் வந்து நமக்கு அதிகப்படியான இரத்தத்தில் சர்க்கரையாக மாறுது இல்லைங்களா இந்த அதிகப்படியான இரத்தத்தில் கலக்கக்கூடிய சர்க்கரை தான் சக்கரை சத்து இதை நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கணும் அப்படின்னா சிதர்கள் சொன்னது தான் அரை வயிறு சோறு கால் வயிறு காற்று கால் வயிறு தண்ணி இருந்து சொல்கிறாங்க இல்லைங்களா அப்போ உணவு தண்ணி காற்று இப்படி தான் வச்சுக்கிறணும் சாப்பிட்டுட்டு நம்ம இரவு தூங்க போகும்போது அரை பட்டினியோடு போய் படுங்குறாங்க அப்போ எப்படி நம்ம சாப்பிட்டுக்கணும் ஆமா அப்போ ஃபுல் கட்டு கட்டிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வளர்த்துக்க வேண்டியதான் பிரச்சனைங்க தூக்க வர மாட்டீங்க அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைங்க இன்னொரு விஷயம் என்னன்னா தமிழருடைய பாரம்பரியமே ரெண்டு வேலை சாப்பிடறதுதான் மூணு வேலை சாப்பிட்றதே கிடையாது ரெண்டு வேலை தான் ஆனா அந்த சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அடிக்கடி பசிக்கிட்டே இருக்கும் அப்போ இவங்க மூணு வேலை சாப்பிட்றதையுமே வந்து சில டாக்டர்லாம் சொல்ல கேள்விப்பீங்க நீங்க மூணு வேலை ஃபுல் கட்டு கட்டாதீங்க ஒரு அஞ்சு வேலை ஆறு வேலையா சாப்பிடுங்க கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க ஃபுல் கட்டு கட்டாம பசிக்குதா கொஞ்சம் சாப்பிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க என்னை கேட்டால் அது பெட்டர் இல்லைங்களா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு வயிறை வந்து காலி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கிட்டு பசி எடுத்து சாப்பிட்ணுங்க அப்போ தான் அது வந்து அந்த மிஷின் நல்லபடியாக ஒர்க் ஆக போகுதுன்னு அர்த்தம் நம்ம அடுத்து கொடுக்கக்கூடிய உணவை டக்குன்னு செரிமானம் பண்ணுவதற்கான தயாராக இருக்குதுன்னு அர்த்தம் ஆனால் இங்கே என்ன பண்ணிவிடுவோம்னா டைம் ஆகிடுச்சி நான் சாப்பிட்ணும் அப்படின்னு பசிக்குதோ இல்லையோ நம்ம இந்த வாட்சை பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுட்டுருக்குறோம் வாட்ச் பார்க்கவே கூடாதுங்க எனக்கு பசிக்குது அப்படின்னா எந்த டைமாக இருந்தானே போய் கொஞ்சம் சாப்பிட வேண்டியதானே இது வந்து சாதாரணமாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ அல்லது சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களோ ஏதோ ஒன்றுக்கு கரெக்டு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க லஞ்ச் அவர் ஒரு ஒன்றரை டு ரெண்டு ஒன்று டூ ஒன்றரை மாதிரி லஞ்ச் அவர் வச்சுருக்குறாங்க அப்படின்னா அவருக்கு பதினொன்றரை மணிக்கே பசிக்குது சுகர் பேஷண்ட்டு என்ன செய்வார் அந்த ஒன்றரை மணி வரைக்கும் வெயிட் பண்ணணும் இந்த நேரத்தில் அவர் என்ன செய்யுது பசிக்கிறதுக்காக ஒரு டீ வர டீயை குடிச்சிடுறாரு பசி நேரத்தில் டீயை குடிச்சிட்டா அப்படின்னா உணவு நேரத்தை அவர் என்னத்தை சாப்பிடுவார் இல்லைங்களா அப்போ இந்த பசி நேரத்தில் கரெக்டாக சத்தாக மாறக்கூடிய மாற்றக்கூடிய எனர்ஜியில் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம போய் டீயவோ வேறு எதையாவது கூல் கூல்ட்ரிங்கையோ எடுத்துட்டோம் அப்படின்னா அது முழுக்க முழுக்க சக்கரை தானே அப்போ அது முழுக்க முழுக்க சக்கரை எல்லாமே தேவையில்லாத சர்க்கரையாக தான் மாறப்போகுது அப்போ எது சாப்பிட்ணும் கரெக்டாக அதை பற்றிய அறிவு அதை பற்றிய அந்த டைம் கால்குலேஷன் நம்ம உடம்பு பேசுகிறத கேட்கணுங்க இப்போ நம்ம ரெண்டு உட்காந்து பேசிட்டு இருக்கோம் நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன் நான் சொல்கிறத நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க ஆனால் நம்ம சொல்கிறத நம்ம உடம்பு சொல்கிறத என்றைக்காக நம்ம கேட்கறோம் நம்ம கூடயும் நைட் ஆனால் சாட் பண்ணுறோம் ஆச்சுன்னா சாட் பண்ணுறோம் கான்ஃபரன்ஸ் கால் போட்டு பேசுகிறோம் ஆனால் நம்ம உடம்புக்கிட்ட நம்ம இன்னையுமே உட்காந்து பேசுறது இல்லை இதுக்கு என்ன தேவை இதுக்கு என்னத்தை கொடுக்கணும் அல்லது எவ்வளவு தேவை இதுக்கு எவ்வளோ கொடுக்கணுங்கிற இதே இல்லை நல்லா இருந்துச்சுன்னா ஃபுல் கட்டு கட்டுறோம் நல்லா இல்லைன்னா அதை தொடவே மாட்டேங்கிறோம் அப்போ நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிறது நாக்கு மட்டும்தான் முடிவு பண்ணதே தவிர நம்ம உடம்பு பேச்சை நம்ம கேட்கறது இல்லைங்களா அப்போ எப்பவுமே அரை வயிறு சாப்பாடையோட எந்திரிச்சு பெட்டருங்க மிக சிறப்பு சார் நன்றிங்க